அயலி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி சிவாவையும் அயலிக்கிட்டையும் பேசி பார்க்கலான்னு அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கூப்பிடுறாங்க. அவங்களும் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே அசிங்கப்படுறதை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. உங்களுக்கு வேண்டிய பணத்தை நான் கொடுக்குறேன், நீங்கள் பணத்தை வாங்கிட்டு இங்கேருந்து போயிடுங்கன்னு சொல்கிறாங்க இந்திராணி. இதை கேட்ட அயலி கேட்குறாங்க, என்ன மேடம் நீங்கள் எதுக்கு எங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க? நாங்கள் இந்த பணத்துக்காக தான் இங்கே வந்ததா நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க அயலி. அயலி, இந்த வீட்டில் நீங்கள் பணத்துக்காக வரலைங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஆனால் உங்களால் தான் இந்த வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பமாயிட்டே இருக்குது. சிவா சித்தப்பாவை அப்பான்னு கூப்பிட்டுட்டான். இதை கபிலன் பார்த்துட்டான். இதுவே சித்தி பார்த்துருந்தாங்கன்னா இந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் உங்களால் வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன், நீங்கள் வெளியில் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்திராணி. மேடம், நீங்கள் கபிலனை பற்றி மட்டும்தான் நினைக்கிறீங்க, ஆனால் சிவாவை பற்றி ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? கபிலன் த அப்பா அம்மா உறவுகளோட நிறைஞ்சிருக்காரு. ஆனால் சிவா அப்படி இல்லையே. அம்மாவை இழந்துட்டு தனியாக தவிச்சிட்டு இருக்கும்போது அப்பாவை இப்போ தான் பார்த்துருக்காரு. அப்பா கூட சேர்ந்து வாழணுங்கிற ஆசையிலையும் ஆதங்கத்திலையும் தான் இங்கே வந்திருக்காரு. அவர் மனசை நீங்கள் புரிஞ்சுக்கவே முயற்சி பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறாங்க அயலி. அப்பா கிடைக்க மாட்டாராங்கிற ஏக்கத்தில் இருந்த அந்த ஏக்கம் தாபம் எல்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
தேடி
இருந்த அப்பாவை ஒரு நாள் சிவா சந்திச்சிருக்காரு. அவரை பார்த்ததும் அப்பான்னு போய் ஆசையாக கூப்பிட்டுருக்காங்க. இதில் என்ன மேடம் தப்பு இருக்கு? சொந்த அப்பாவை அப்பான்னு சொல்லாமல் வேற என்ன சொல்லுவாங்க? உண்மையான உறவை மற்றவங்களுக்காக தன் ஆசைகளையும் விருப்பங்களையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்த முடியாதுங்கிறாங்க அயலி. சிவாவும் உங்கள் தம்பி தானே மேடம்னு அயலி கேட்கும்போது, இதா பாரு அயலி, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அது ஒன்றும் நிரூபணமாகலையே. எங்கள் சித்தப்பாவும் ஏற்றுக்கல, ஆனால் சிவாவும் அவர் தான் அப்பான்னு நிரூபிக்கல. இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, சிவாவை என் தம்பியாக நான் ஏற்றுக்கிட்டேனே தவிர என் சித்தப்பாவோட பையன் பையன்னு சொல்லி என் தம்பியை ஏற்றுக்கல. சிவாவும் எனக்கு ஒரு தம்பியாக தான் நான் நினச்சி பழகுறேனே தவிர என் குடும்பத்தில் ஒருத்தர் தம்பியாக நான் நினைக்கவே இல்லை. மேடம், நீங்கள் சொல்கிறதுல எல்லாம் நியாயம் இருக்குது, ஆனால் சிவா தான் உங்கள் சித்தப்பாவோட பையன்னு ஒரு வார்த்தை அவர் வாயால் சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து போக தயாராக இருக்கோம்னு சொல்கிறாங்க அயலி. அப்பாங்கிற உரிமையும் அந்தஸ்தும் அங்கீகாரம் கிடைக்கணுங்கிறக்காக தான் நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். உங்கள் சொத்துக்கோ பணத்துக்கோ காசுக்கோ இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இதுக்காகவும் நாங்கள் ஆசைப்பட்டு வரல. நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்கீங்கல்ல, அந்த ஒரு மாதத்துக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்துக்கலாம் விடுங்க மேடம். நாங்கள் நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவோம்னு சொல்லிடுறாங்க அயலி. இது கேட்ட இந்திராணி என்னடா செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அயலி, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீட்டில் உங்களால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இப்போ கிளம்புறது தான் உங்களுக்கு நல்லதுங்கிறாங்க இந்திராணி. இந்திராணியும் ஒரு பொட்டி நம்ம பணத்தை எடுத்து இந்த அயலை ரெண்டு பேரும் வாங்கிட்டு எங்கேயாவது கண்ணு மறைவாக போயிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படியோ ரித்திகா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உடனே போய் தெய்வநாயகிட்ட சொல்கிறாங்க, அத்தை எங்கள் அக்காவுக்கும் அந்த சிவாவுக்கும் பணத்தை கொடுக்குறாங்க, கூட பிறந்த தம்பியா சிவாவை நினைக்கிறாங்க, எதனால் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க? இந்திராணி அன்னைக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? அவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும்? சம்மந்தமே இல்லாமல் முறைகிட்டு போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடைக்கலம் தேடி வந்தவங்களுக்கு இவ்வளவு பணத்தை கொடுக்கணுமா அப்படின்னு தெய்வநாயகிட்ட நல்லா போட்டு கொடுக்குறாங்க.
இதை கேட்ட தெய்வநாயகியும் ஓடி வந்து இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, என்ன இந்திராணி எதுக்காக அவங்களுக்கு இவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. சித்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது கம்பெனி பணம், பாதுகாப்பா சரி இவங்க வெளியில போறாங்களே பேங்க் அக்கௌண்ட்ல கட்ட சொல்லி நான் கொடுத்துருக்கேன், வேற எந்த காரணம் கிடையாதுன்னு சமாளிக்கிறாங்க இந்திராணி. சிவா அயலி ரெண்டு பேரும் வெளியில வேறொரு வேலையை வெளியில போறதுனால அந்த பணத்தை என் அக்கௌண்ட்ல போட முடியாது, நேரம் பத்தாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த பணம் இன்னமும் அக்கௌண்ட்ல தான் வச்சிருக்கேன். கபிலனை அனுப்பி பார்த்தேன், கபிலன் எனக்கு வேலை இருக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டான். சரி சிவாவை ஹெல்ப் கேட்டேன், சிவாவும் முடியாதுன்ட்டா, இனிமேல் நானாக தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்திராணி சமாளிக்கிறாங்க. ஏன் சித்தி என்னாச்சு, ஏன் இப்படி திடீர்னு வந்து என்கிட்ட கேட்குறீங்க, பணத்தை பற்றியெல்லாம் இப்படியெல்லாம் கேட்கவே மாட்டீங்களங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை இந்திராணி, தப்பாக எடுத்துக்காத. இல்லை ரித்திகா வந்து சொன்னா அவங்க அக்காவை நம்பி எதுக்கு அவ்வளோ பணத்தை கொடுக்குறீங்கன்னு, அதான் சரி உங்ககிட்ட எச்சரிக்கை பண்ணிட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, அதனால தான் என் மேலே சந்தேகப்பட்டீங்களா? அச்சச்சோ இந்திராணி அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ தப்பாக எடுத்துக்காதம்மா, நீ எது செஞ்சாலும் அது சரியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க தெய்வநாயகி. அந்த பக்கமாக ரித்திகா கிட்ட போய் சொல்கிறாங்க, என்ன ரித்திகா இந்திராணி வேற மாதிரி சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அப்போது நீங்கள் இந்திராணி நீ சொல்கிறது நீங்கள் நம்புறீங்களா அத்தேன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை இந்திராணி ஏதோ ஒன்றை மறைக்கிறான்னு வேணா எனக்கு நல்லா தெரியுது, இவ்வளோ பணத்தையெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக அந்த சிவா கிட்டையும் அயலிக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குதுங்கிறது மட்டும்தான் எனக்கு புரியுதுங்கிறாங்க தெய்வநாயகி. இந்திராணி கபிலன் கிட்ட வராங்க. டே கபிலா, ஸ்டேஷனில் உன்னை பற்றி ஏதோ விசாரிக்கணும்னு சொன்னாங்கல்ல, நீ போய் அவங்க விசாரணைக்கு பதில் கொடுத்துட்டு வா, அப்படி ஒரு வேளை நீ போகலைன்னா அவங்க உன்னை தேடி வந்துடுவாங்க, அது பெரிய பிரச்சனை ஆயிடுன்னு சொல்கிறாங்க இந்திராணி. கபிலனும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சார் விசாரிக்கணும்னு சொன்னீங்களா, நான் இப்போ வந்துடுறேங்கிறாங்க. அதிகாரி அயலிக்கும் சிவாவுக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கபிலன் வந்து விசாரணைக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான், அவன் வருவான், நீங்களும் கண்டிப்பாக வந்துருங்கிறாங்க. இதை கேட்ட அயலி சரி சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அயலி உங்கள் பேச்சில் ஏதோ சோகம் தெரியுதே, என்னாச்சுன்னு கேட்கும்போது இல்லை சார் இங்கேயும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் நடந்துட்டுருக்கு, சொல்ல வேண்டிய விஷயம்னா என்கிட்ட நீங்கள் சொல்லலாம், தாராளமாக சொல்லலான்னு கேட்குறாங்க அதிகாரி. அதுக்கு மனசு விட்டு சொல்லிடுறாங்க நம்ம அயலி. உதய பெருமாள் தான் சிவாவோட அப்பா அப்பான்னு சொன்னதை கபிலன் பார்த்துட்டான். கபிலன் பார்த்ததுக்கப்புறம் ஏன் எடுக்குன்னு கேள்வி மேலே கேள்வி வந்தது. அதை மறைக்கிறக்கே இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இந்திராணி மேடம் எங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அயலி. இதையெல்லாம் கேட்ட அதிகாரி என்னது இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சா, சரி கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அவர் தான் உங்கள் அப்பான்னு நீங்கள் நிரூபிச்சிட வேண்டியதானுங்கிறாங்க. அதுக்கு தான் நாங்களும் முயற்சி பண்ணுறோன்னு சொல்கிறாங்க அயலி. சரி கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும், சரி கபிலன் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் இங்கே வந்துருங்கன்னு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அயலியும் சிவாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ இந்திராணி வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் மேடம் எங்களுக்கு வெளியில் ஒரு ஃபங்க்ஷன், நாங்கள் அதை போய் பார்த்துட்டு வர்றோங்கிறாங்க. என்னது ஃபங்க்ஷனுக்கு தானே போகிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்காக என்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா என்ன, தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க இந்திராணி. அங்கே தேவநாயகி வந்ததும் அயலியும் சிவாவும் கிளம்புறத பார்த்துட்டு என்ன ரெண்டு பேரும் காரில் தான் போகிறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை காரில் எல்லாம் போகல, ஆட்டோவில் தான் நாங்கள் போய்க்கிறோங்கிறாங்க. அப்படியா இந்திராணி, நீ சொன்ன மாதிரி அவங்க கிட்ட பணத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம காரே இருக்குது, பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போக சொல்லுங்கிறாங்க தெய்வநாயகி. இல்லை சித்தி பணமெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போகலைங்கிறாங்க. ஓ பணம் எடுத்துகிட்டு போகலையா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தாண்டி நான் இவ்வளவு தூரம் சுற்றி வளைச்சு கேட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க தெய்வநாயகி.
தெய்வநாயகி விடுவேணான்னு மறுபடியும் இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க. இதை பாரு இந்திராணி, இப்போ சிவா அயலி ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆட்டோ பிடிச்சி போயிட்டு இருந்தா அது நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் அது கௌரவ குறைச்சல் தான். நம்ம வீட்டில் தான் இத்தனை கார் இருக்குல்ல, நீ ஏதோ ஒரு காரை எடுத்து அனுப்பி வைக்க வேண்டியதானுங்கிறாங்க. இது கேட்ட இந்திராணிக்கு தெய்வநாயகி மேலே சந்தேகம் வருது. சித்தி இப்படியெல்லாம் அக்கறையாக பணிஞ்சு பேசவே மாட்டாங்களே, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு தோணுது. மேடம் நாங்கள் கிளம்புறோம், லேட்டாச்சுங்கிறாங்க அயலி. சித்தி தான் சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஆட்டோவிலெல்லாம் போக வேண்டாம், நம்ம வீட்டு காரையே எடுத்துகிட்டு போங்க இந்திராணி சொல்கிறாங்க. அயலி என்ன பண்ணுறதுன்னு சிவாவை பார்க்குறாங்க. சிவா அயலியை பார்க்குறாங்க. அயலியும் சரிங்கிற மாதிரி தலையசிட்டதுனால ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் காரில் போகிறத பார்த்த தெய்வநாயகி வேறொரு நபரை கூப்பிட்டு, இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் காரில் போகிறாங்க, அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே இறங்குறாங்க, அவங்க கையில் பையிருக்கான்னு பாருங்கிறாங்க. சிவா அயலி ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த நபர் பின்னாடியே பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. இதை சிவா கவனிச்சிடுறாங்க. கவனிச்சதும் அயலி கிட்ட சொல்கிறாங்க, அதை பாத்தியா, தெய்வநாயகி அனுப்பிச்சு வச்ச ஆள் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்கிறாங்க. இதை கேட்ட அயலி சொல்கிறாங்க, ஆமாம்மா, அவங்க நம்மளை கார் எடுத்துகிட்டு போக சொல்லி அக்கறையாக சொல்லக்கூடிய ஆளே கிடையாது. அவங்க கார் எடுத்துகிட்டு போன்னு சொல்லும் போதே அதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குதுன்னு நானும் புரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க அயலி. சரி ஜூனியர், நம்ம எங்கே போகிறோங்கிறது அவங்களுக்கு தெரிய வேண்டாம், நம்ம சுத்த விட்டுலாங்கிறாங்க. அதுதான் சரின்னு சொல்லி அயலி சிவா ரெண்டு பேரும் பின்னாடி வந்த பைக்குக்காரரை சுத்த விடுறாங்க.
சந்து
சந்தா முட்டி அங்கங்கே போய் எங்கே போனாங்கன்னே தெரியாத மாதிரி அயலியும் சிவாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பைக்கில் வந்தவர் எங்கே போனாங்கன்னு தெரியலையேன்னு அவர் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு போகிறாரு. சிவா அயலி ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஆஃபீஸ் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் விஜயகுமார் சாரை போய் பார்க்குறாங்க. சரி கபிலன் இப்போ வர நேரமாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் கபிலன் வர்றதுக்கு முன்னாடி வந்தது நல்லதாக போச்சு, அவன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பக்கமாக போய் நில்லுங்க. கபிலனும் வந்துடுறாரு. கபிலன் கிட்ட விஜயகுமார் விசாரிக்கிறாங்க. இந்த பக்கம் அயலி சிவா இருக்கிறது தெரியாமல் கபிலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ப்ரூஸ்லி யாருன்னே எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பட்டும் படாமல் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறாங்க. கபிலன் அங்கே பதில் சொல்லிட்டு கிளம்பும்போது ப்ரூஸ்லி சிக்னல் கொடுக்குறாரு. உங்கள் வீட்டில் இருக்கிற அயலியும் சிவாவும் தான் போலீஸுங்கிறாங்க. கபிலன் அதே ஞாபகமாக வந்துட்டு இருக்காரு. ஆனால் ப்ரூஸ்லி ஏதோ சொன்னானே, ஆனால் நம்மளால அதை என்னன்னு புரிஞ்சுக்கவே முடியலையேன்னு யோசிச்சுட்டே வந்த கபிலன் வீட்டுக்கு போறாரு. ப்ரூஸ்லியை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க கபிலன். அங்கே ரித்திகா வர்றாங்க. ரித்திகா வந்ததும் என்னங்க நம்ம ரெண்டு பேரும் வீட்லேயே அடைஞ்சு கிடக்குறோம், வெளியில எங்கேயாவது போகலாமான்னு கேட்குறாங்க. அப்போ கபிலன் வேற ஏதோ யோசனையிலேயே இருக்காங்க. என்னங்க நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்கள் எங்கேயோ எதையோ பார்த்துட்டு இருக்கிறீங்களே, என்னாச்சு உங்களுக்குன்னு ரித்திகா கேட்கவும், ஐயோ இல்லை கண்ணுக்குட்டி, என்னை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேங்கிறாங்க. என்னை பற்றியா? சரி இப்போ நான் கேட்குறேன் பதில் சொல்லுங்கள், நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலாங்க. ரெண்டு பேரும் வெளியில் போய் எவ்வளோ நாளாச்சு, முறையாக வந்த நம்மளே இன்னும் எங்கே போகலை, முறைகிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவங்கெல்லாம் அடிக்கடி ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன்னு போய்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் வீட்லேயே அடைஞ்சு கிடக்குறோமே, எப்போ தான் போகிறதுங்கிறாங்க. ஐயோ இவ என்ன நம்ம டார்ச்சர் கொடுக்குறா, வெளியில் கூட்டிகிட்டு போகவும் முடியல, கூட்டிகிட்டு போனாலும் பெரிய பிரச்சனை ஆகிடும், கேட்கறக்கும் பதில் சொல்ல முடியல, என்னதான் சொல்லி சமாளிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க கபிலன்.
இவ
எவ்வளோ பெரிய நான் சிக்கலில் சிக்கியிருக்கேன், ஆனால் இது தெரியாமல் இவ என்ன டார்ச்சர் கொடுக்குறாளேன்னு நினைக்கிறாங்க கபிலன். எங்க இப்படியே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன்னா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமா இருக்கலாம்னு நான் நினச்சி வந்தேன், என்னோட நினப்பில் மண்ணு விழுந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்கிறாங்க ரித்திகா.
என்னோட
அச்சோ கண்ணுக்குட்டி அப்படியெல்லாம் கிடையாது, நான் உன்னை இன்னொரு நாள் நான் வெளியில கூட்டிட்டு போறேன், நீ கவலைப்படாதேங்கிறாங்க.
எப்
இன்னொரு கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லுங்கன்னு ரித்திகா பிடிவாதமாக கேட்கும்போது சரி நாளைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிடுறாங்க கபிலன். இதுக்கப்புறம் சமாதானமாகறாங்க ரித்திகா. கபிலன் தோள் மேலே சாஞ்சு கை விரலை அவங்க மேலே பதிக்கிறாங்க. அப்போ கை விரலை பார்க்குறாங்க கபிலன். கை விரலில் போட்டிருந்த மோதிரத்தை பார்த்ததும் கபிலனுக்கு தூக்கி வாரி போடுது.
வர்மா அந்த மோதிரத்தை பத்தி சொன்னானே, அந்த மோதிரம் இது மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னு கபிலனுக்கு சந்தேகம் வருது. ரித்திகா கையில இருந்த மோதிரத்தை உத்து பாக்குறாங்க. ஒருவேளை இவ தான் அந்த போலீஸ்காரியா இருப்பாளோ அப்படின்னு கபிலனுக்கு சந்தேகம் வருது. ரித்திகாவை பாக்குறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க அப்படின்னு செல்லமா கொஞ்சுறாங்க ரித்திகா. ஒரு அடி பின்னாடி போய் நிக்கிறாங்க கபிலன். ஆபீஸ்ல விஜயகுமார் அயலிக்கிட்டையும் சிவா கிட்டையும் சொல்றாங்க, இப்ப கபிலன் வந்தான்னா கபிலனும் புரோஸ்லியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்காத மாதிரியும் தெரியாத மாதிரியும் காட்டிக்காம இருந்துட்டாங்க.
இவங்க
ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சா மட்டும்தான் வர்மாவை பிடிக்க முடியும். வர்மாவை பிடிச்சா மட்டும்தான் உங்க அம்மாவை நிரபராதின்னு நிரூபிக்க முடியும். ஆமா சார், நீங்க சொல்றதும் சரிதான். அப்படி வர்மாவை பிடிச்சா மட்டும்தான் எங்க அம்மா நிரபராதின்னு நான் ஊருக்கே சொல்ல முடியும். நான் அதைத்தான் கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்குறேங்கிறாங்க அயலி. விஜயகுமார் அயலிக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் சொல்றாங்க, இதை பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு போனது காரணமே ப்ரூஸ்லி, கபிலன், வர்மன் மூணு பேர்த்தையும் பிடிக்கிறதுக்காகத்தான் அந்த வீட்டுக்கு போயிருக்கீங்க. அங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடக்கூடாது.
சார் நாங்கள்
ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு ஒரு லட்சியத்தோடு தான் போயிருக்கோம். நாங்கள் கபிலனை கைப்பிடியாக பிடிச்சே ஆகணும். அப்போ தான் எங்கள் அம்மாவை பற்றின உண்மைகளை எல்லாம் நிரூபிக்க முடியும். இந்த பக்கம் சிவாவும் அவங்க அப்பா உதய பெருமாள்ங்கிறத நிரூபிக்கணும். உதய பெருமாள் இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் அவர் தான் சிவாவோட அப்பாங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். அதை நாங்கள் நிரூபிச்சே ஆகணுங்கிறாங்க அயலி. சரி அயலி, எல்லா இடத்துலையும் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அயலி சிவா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்திராணியை பார்க்கறக்காக ரித்திகா ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
இந்திரா.
ரித்திகா ஃப்ரெண்டு இந்திராணி கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. இதை பாருங்க, இவங்க பிஸ்னஸ்ல நிறைய லாஸ் ஆயிட்டாங்க, இவங்களையும் கைதூக்கி விடணும், அதனால நம்ம பிஸ்னஸ்ல ஒரு பார்ட்னரா இவங்களை சேர்த்துக்கணும்னு கேட்குறாங்க ரித்திகா. இதுக்கு இந்திராணி சொல்றாங்க, அப்படியெல்லாம் திடுதிப்புன்னு வந்ததையும் யாரையும் பிஸ்னஸ்ல பார்ட்னரா சேர்த்துக்க முடியாதுன்னு மறுப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால இந்திராணிக்கும் ரித்திகாவுக்கும் பெரிய பிரச்சனை, வீட்டுல பெரிய சண்டையே உருவாகிட்டு இருக்குது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.